அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மல்லா நபி பஅத், அம்மா பஅத். எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா மாதங்களை பனிரெண்டாக அமைத்து அதில் சில மாதங்களை புனித மாதமாக கூறுகிறான். அதே போல வாரத்தில் ஏழு நாட்கள், அந்த நாட்களில் மிகச்சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை என்று இஸ்லாம் நமக்கு உறுதிப்படுத்துது. எல்லா நாளுமே இறைவனால் படைக்கப்பட்டது தான் என்றாலும் சில அமல்கள் மூலமாக குறிப்பிட்ட அந்த நாள் முக்கியத்துவம் அளிக்கப்படுது. அந்த வகையில் வெள்ளிக்கிழமைகளில் ஏராளமான சிறப்புகளையும் நன்மைகளையும் பெற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுத் தந்திருக்காங்க. அதில் ஒன்று தான் நம்முடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு நேரம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமை பற்றி குறிப்பிடும்போது அதில் ஒரு நேரம் இருக்கிறது. சரியாக அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிம் அடியார் தொழுகையில் ஈடுபட்டு அல்லாஹ்விடம் எதை கேட்டாலும் அதை அவருக்கு அல்லாஹ் வழங்காமல் இருப்பதில்லை. அது மிக குறைந்த நேரம்னு தன் கையால் சைகை செய்து காட்டினாங்க. இது முஸ்லிம் அப்படிங்கிற நபிமொழி தொகுப்பில் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூணாவது ஹதீஸாக இடம்பெறுது. எனவே நாம் வெள்ளிக்கிழமைகளில் நம்முடைய அமல்களை, அது எந்த நேரம் என்பதை நம்ம அறிய மாட்டோம். அதனால் நம்முடைய அமல்களை வெள்ளிக்கிழமை இன்ஷா அல்லாஹ் நம்ம அதிகப்படுத்தி அந்த நேரத்தை அடைந்து இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்களாக நாம் ஆக வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.